Hi viewers, welcome to our sleeping story telling channel. இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாடம் கற்ற கரடி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய கரடி இருந்துச்சு. அந்த கரடி ரொம்ப சோம்பேறியா இருந்துச்சுங்க. எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு தூங்குறதையே ஒரு வேலையா வச்சிருந்தது. அது வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. கரடி சாப்பிடும்போது கீழே சிந்துற அந்த சின்ன உணவை குட்டி குட்டி துணுக்கா எல்லாத்தையுமே அந்த எறும்பு கூட்டம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதிய சேமிச்சு வச்சிருந்ததுங்க. ஒரு நாள் அந்த எறும்புங்களோட தலைவன் அந்த சோம்பேறி கரடிக்கு நம்ம ஏதாவது பாடம் புகட்டணும் அப்படின்னு முடிவெடுத்துச்சுங்க. ஒரு எறும்பு அங்க என்ன பண்ணுச்சு அப்படின்னா, போய் கரடிய கடிக்க சொல்லுச்சு. அந்த எறும்பும் தூங்கிக்கிட்டு இருந்த சோம்பேறி கரடிய கடிச்சிருச்சு. அந்த வலி தாங்காம தூக்கத்துல இருந்த கரடிக்கு பகீர்னு இருந்துச்சுங்க. என்ன எல்லா எறும்பும் என்ன சுத்தி நிக்கிதுன்னு ரொம்ப பயந்துட்டு அந்த கரடி. அப்பதாங்க அந்த எறும்புகளோட தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்களை தாண்டி நீ வெளியில போகவே முடியாது. வேணும்னா ஒண்ணு பண்ணு, உன்னோட பொந்துல இருந்த உணவை வேணும்னா சாப்பிட்டுக்கன்னு சொல்லுச்சு. ஆனா நம்ம எறும்பு ஆல்ரெடி உணவு சேமிச்சு வச்சிருந்ததுங்க. ஆனா கரடியோ உணவை எதுவுமே சேர்த்து வைக்கல. அதோட பொந்தலையும் தேடி பார்த்துச்சு, அதுக்கு உணவு எங்கேயுமே கிடைக்கல. சேர்த்து வச்சாதானே இருக்கும், ஒண்ணுமே சேர்த்து வைக்கல. எவ்வளவோ கெஞ்சியும் அந்த எறும்புகள் கரடிக்கு வழி விடலைங்க. அதனால அன்னைக்கு முழுசுமே பட்டினியா இருந்துச்சு அந்த கரடி. அன்னைக்கு சாயந்தரம் பசியில இருந்த கரடி கிட்ட அந்த எறும்பு தலைவன் சொன்னா, இன்னைக்கு எங்களால நீ பட்டினி கிடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சிக்க, இதே மாதிரி உன் இருப்பிடத்தை விட்டு வெளியே போக முடியாத சூழல் வரலாம். அதுக்கு நீ தயாராக இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க இப்படி செஞ்சோம். நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கீழே விழுற அந்த துணுக்குகளை சாப்பிட்டு தான் நாங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அந்த நன்றிக்காகத்தான் இப்படி நடந்துகிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. சோ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு?
நம்ம நாளைக்கு சேர்த்து வச்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்புங்க. ஸோ நமக்கு தேவையானதை அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டாதான் நமக்கு பிற்காலத்துல அது ரொம்ப உதவியா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல சுவாரஸ்யமான கதைகளோட நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thank you so much.